இந்த கோவில்ல மட்டும்தான் பூஜை பண்ண சங்கை நம்ம கையால எடுத்து கொடுத்து அந்த தீர்த்தத்தை சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த கோவில் எங்க இருக்குன்னு டீட்டெயிலா சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க.
Hello
Hello friends, welcome to Nivi vlog. இந்த கோவில்ல கார்த்திகை மாசம் சோமவாரம் திங்கட்கிழமையில சிவனுக்கு சங்காபிஷேகம் ரொம்பவே விசேஷமா நடந்துட்டு இருக்கு.
க்கு
முப்பத்தி நாலு அடி உயரம் விஸ்வரூப முருகன் இருக்கிற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
க
இந்த கோவில் மயிலாடுதுறை கூரை நாடு கஸ்தூரிபாய் தெருவுல அமைஞ்சிருக்கு.
க்கு
இந்த கோவில்ல உள்ள சிவபெருமானுக்கு கார்த்திகை மாதம் சோமவார சங்க அபிஷேகம் ரொம்பவே விசேஷமா நடந்துட்டு இருக்கு.
க்கு
இந்த கார்த்திகை மாதத்துல வர ஒவ்வொரு திங்கட்கிழமையிலையும் நூத்தி எட்டு சங்குகளை வச்சு சிவபெருமான் நந்தி பகவான் வடிவத்துல அலங்காரம் பண்ணி யாகம் நடத்தி பூஜை எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த கோயிலுக்கு வந்திருக்க பக்தர்கள் அவங்கவங்க கையால சங்குகளை எடுத்து கொடுக்க சிவனுக்கு அபிஷேகம் பண்றாங்க.
ங்க
நீங்க மயிலாடுதுறை சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா இந்த சங்காபிஷேகத்துல கலந்துக்கிட்டு உங்க கையால சங்கம் எடுத்து கொடுத்து சிவபெருமானோட அருளை முழுமையா பெறுங்க.
ங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, next வீடியோல பார்க்கலாம்.